நாங்கள் வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பால் வந்திருக்கிறோம். வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பு சந்திரபால ஐயா போன ஆனி மாதம் இந்த வீட்டுக்கு வந்திருந்த நாங்கள் வந்து இவருக்கு உதவி செய்துட்டு போனது. அதை பார்த்துட்டு இந்த வ வழமையாகவே ஆண்டுதோறும் கூர் மாநிலத்திலிருந்து சாந்திராசன் என்ற குடும்பத்தினர் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டங்களை செய்து வருகின்றார். அந்த வகையில் கடந்த வருட வருடம் நான் மாங்குளம் ஒட்டி சுட்டான் அங்காளி பக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவியை வழங்கியிருந்தேன். இம்முறை இது ஆரோக்கியபுரம் என்ற ஒரு கிராமத்தில் இவர்களுக்கான இந்த உணவுப் பொருட்களை இன்று சாந்திராசனுடைய அன்பளிப்பால் நாங்கள் இந்த அம்மாவுக்கு வழங்கி இருக்கிறோம். இதுக்கு அனுசரணையாக இருந்தது வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பின் தலைவர் சந்திரபாலா ஐயா. சாந்தி ராசன் குடும்பத்தினருக்கும் சந்திரபாலா ஐயா அவர்களுக்கும் நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடனாக உள்ளோம். அம்மா, நீங்கள் ஏதாவது வைக்க சொல்லணுமெண்டா சொல்லுங்க. சாந்திராசன்.
போன பயணம் வந்து எனக்கு காசு உதவி செஞ்சதுக்கு நன்றி. இப்பயும் எனக்கு சாமான்கள் கொடுத்து அனுப்பியிருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி. சரி.